ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டத்தால் யுத்தம் செய், நீதிபதி கே. சந்துரு அவர்கள். நீதிபதி கே. சந்துரு அவர்கள் வந்து அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 90,000லேருந்து 1,00,000 வழக்குகளை வந்து பைசல் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஏன்னா லேட்டாக கொடுக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால் வந்து அப்போவே தீர்ப்பு கொடுத்து யார் வந்து குற்றவாளியோ அவங்கள வந்து தண்டிச்சிடணும், யார் நிரபராதியோ அவங்களுக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் வேலைப்பளு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 1,00,000 வழக்குகள் வந்து முடித்து வைத்திருக்காங்க. அதுவும் வந்து பெண்கள் ரிலேட்டடாக வந்து நிறையா பெண்கள் சார்ந்த வழக்குகளுக்கு வந்து நிறையா வந்து நீதி கொடுத்துருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு சின்னதாக சொல்லணும்னா வந்து இதுதான் நீதிபதி கே. சந்துரு அவர்கள். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா வந்து நம்ம jaibhim வந்து படம் பார்த்துருப்பீங்க, சூர்யா அவர்கள் வந்து நடித்தது. அந்த சூர்யா அவர்களோட கேரக்டர் வந்து நீதிபதி கே. சந்துரு அவர்கள் அந்த ஒரு கேரக்டரை இன்ஸ்பிரேஷன் பண்ணி தான் வந்து அந்த படத்தில் வச்சுருந்தாங்க. அந்த ஒரு அட்வொகேட், அதுக்கப்புறம் வந்து அந்த மக்களுக்காக தீர்ப்பு வாங்கி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து கே. சந்துரு அவர்களோட வாழ்க்கையில் நடந்தது தான் வந்து சின்ன சின்ன விஷயத்தை வந்து இன்ஸ்பயர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப ஈஸியாக அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க எழுதின புத்தகம் தான் இந்த புத்தகம், சட்டத்தால் யுத்தம் செய். இந்த புத்தகத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு 30 வழக்குகள் இருக்கும். ஒரு 17 வழக்குகள் வந்து எப்படி இருக்குன்னா வந்து சட்டத்தால் யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது கீழே ஒரு 17 வழக்குகள் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி உள்ள 13 வழக்குகள் வந்து எப்படி இருக்குன்னா நீதிமன்றத்துக்கு வந்த விசித்திரமான வழக்குகள்னு சொல்லிட்டு ஒரு 13 இருக்கும். மொத்தமாக வந்து ஒரு 30 வழக்குகள் இருக்கும். ஒரு 200 ரூபாய் 220 ரூபாய் இந்த புத்தகம் விகடன் பிரசுரம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த விகடன் books அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச் பண்ணாலே வந்து அந்த ஒரு வெப்சைட்டில் போய் இந்த புத்தகம் வாங்கிக்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஏன்னா இந்த புத்தகத்தை பற்றி நம்ம இவ்வளோ சொல்கிறோன்னா, இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னா மொதல் ஒரு 15-17 வழக்குகள் வந்து பெண்கள் பற்றி தான் இருக்கும். ஏன்னா பெண்கள் தான் வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் வந்து பயந்துக்கிட்டு வீட்டில் இருக்காதீங்க, நீங்கள் வந்து தாராளமாக நீதிமன்றத்துக்கு வாங்க, அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விசாரித்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்றத வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு 1.5-2 பேஜில் வந்து ஒரு ஒரு வழக்காக இருக்கும். நம்ம அதை வந்து ஒரு 10 வழக்குகள் கிட்ட நம்ம இந்த சேனல்லே வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகம் படித்தோடனே உங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை வரும்னா, பரவாயில்லையே இந்தந்த வழக்குகளுக்கெல்லாம் வந்து வழக்கு நடந்திருக்கு, அதுக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சிருக்கு, அப்போ நமக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்ம நீதிமன்றம் போனால் கண்டிப்பாக நமக்கு வந்து தீர்ப்பு கிடைக்கும். அது ஆணோ பெண்ணோ கண்டிப்பாக எந்த பக்கத்து நியாயம் இருக்கோ அந்த பக்கத்து கண்டிப்பாக தீர்ப்பு வாங்கி கொடுக்கும். நீதிமன்றத்துக்கு மேலேயும் அங்கே உள்ளவங்க மேலேயும் அங்கே அட்வொகேட்ஸ் மேலேயும் அங்கே உள்ள நீதிபதிகள் மேலேயும் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு தான் இந்த ஒரு புத்தகம். இப்போ பார்க்க போகிறது வந்து படி தாண்டிய பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு. ஒரு பாட்டி வந்து ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த பாட்டி ஒரு லெட்டர் மாதிரி வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு அமைச்சிருக்காங்க. அதை பற்றி உள்ள வழக்கு தான். இந்த புத்தகத்தோட ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மூதாட்டி வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு போஸ்டல் கார்டுமே போட்டாங்க. அந்த போஸ்டல் கார்டை வந்து எடுத்துட்டு அதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து வழக்கறிஞர்களை வந்து அந்த ஒரு பாட்டி வந்து அந்த கார்டு போட்டாங்களா போஸ்டல் கார்டில், அந்த பிரச்சனைக்கு வந்து வழக்கறிஞர்களில் வந்து இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்வு காணி முடிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றமாகவே முன் வந்து அந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருக்குன்னு சொல்லி இதில் ஒரு முன்னுரையாக வந்து ஒரு நோட் இருக்கும் இந்த புத்தகத்தை ஆரம்பத்திலேயே. பட் இப்போ இந்த வழக்கை படிக்கும் போது இந்த வழக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்குமே தோணுது. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு 12 வழக்குகள் இருக்குது, நான் ஒன்றும் அதை ஒன்றும் முடிக்கலை. இது வந்து இந்த புத்தகத்தோட ஒரு 18வது வழக்கு, படி தாண்டிய பாட்டின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு வழக்கு எப்படின்னா வந்து இப்போ நம்ம வந்து மாநகராட்சி அந்த ஒரு ரோட்டோட இடத்தெல்லாம் வந்து நம்ம படிக்கட்டு கட்டிட்டோம், வீட்டோட வந்து படிக்கட்டு கட்டிட்டோம், இல்லைனா வந்து ஒரு கடை வீதியில் வந்து கட் அவுட் வச்சிட்டோம், இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டல் சீட் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டோம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சி என்ன பண்ணுவாங்க, திடீர்னு வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க, இது வந்து ரோடு, ஸோ இதை நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி கடையில் வந்து இப்போ நம்ம கடை வச்சிருந்தா வந்து வெளியில் கொஞ்சம் ரோட்டு பக்கத்தில் கொஞ்சம் ஜாமான்லாம் வச்சுருப்போம், அதெல்லாம் எடுப்பாங்க. மேலே கட் அவுட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அதை வந்து இடிப்பாங்க. இல்லை வந்து நம்ம நிழலுக்காக வந்து ஏதாச்சும் ஒரு செல்ஃபு மாதிரி ஒன்று போட்டு வச்சுருப்போம்ல மேலே, அதெல்லாம் வந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது படிக்கட்டு ரெண்டு இது எக்ஸ்ட்ரா வச்சுருந்தா அதெல்லாம் வந்து இடிச்சிருவாங்க. இந்த மாதிரி திடீர்னு மாநகராட்சியில் வந்து அந்த ஆக்கிரமிப்புலாம் வந்து அகற்றுவாங்க. அது எல்லா இடத்துலையுமே நம்ம பார்த்துருக்கோம். இங்கே திருச்சியிலே வந்து அந்த இரும்பு கடை லைன்லாம் வந்து நிறையா வந்து நடந்திருக்கு. பொருள்லாம் நீங்கள் வெளில வைக்காதீங்க, உங்கள் கடைக்குள்ளே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இந்த ஒரு வழக்குமே. எப்படின்னா வந்து இவங்களோட வீட்டு படிக்கட்டு வந்து தெருவு ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து படிக்கட்டை வந்து இடிக்கிறதுக்காக வந்து ஒரு வழக்கம். அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த படிக்கட்டை இடிச்சிட்டிங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே தான் கிடக்கணும், எனக்கு வந்து அந்த ஒரே ஒரு வாசல் தான், நான் எப்படி வெளியில் வர முடியும், நான் வந்து நிறையெல்லாம் ஆக்கிரமிச்சு கட்டலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மாநகராட்சி என்ன சொல்லிட்டாங்களா, கண்டிப்பாக வந்து நான் அதை இடிச்சு தான் ஆவேன்னு. அப்போ வந்து மூதாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போஸ்டல் கார்டில் வந்து எழுதி இந்த மாதிரி பிரச்சனை, அந்த ரெண்டு படிக்கட்டையும் இடிச்சிட்டாங்கன்னா நான் எப்படி வீட்டை விட்டு வெளில போகிறது உள்ளே வர்றது, என்கிட்ட வந்து இதை வந்து வழக்கறிஞர்கிட்ட போய் காசு கொடுத்து இதை வந்து வழக்கு நடத்துறதுக்கு வந்து என்கிட்ட வந்து வருமானம் இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை, அதனால நீதிமன்றம் நீங்களாக இதை வந்து முன் வந்து எடுத்து எனக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க, அவங்க வந்து அந்த கட்டடத்தை அந்த படிக்கட்டை வந்து இடிக்கக்கூடாது, ரோடே வந்து ரொம்ப 20 அடி அகலத்தில் வந்து பெருசாக தான் இருக்குது அப்படின்றக்கப்ப என்னோட படிக்கட்டு வந்து அவங்கள பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சிக்கு அகெயின்ஸ்டாக ஒரு லெட்டர் எழுதி போட்டிருக்காங்க. அந்த லெட்டரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்துக்கு போது. அந்த நீதிமன்றம் அதை எடுத்து மாநகராட்சிகிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. மாநகராட்சி வந்து ஒரு 1.5-2 வருஷம் கழிச்சு அதுக்கு ஆன்சர் பண்ணுது. லாஸ்ட்டில் அந்த பாட்டிக்கு வந்து நீதி கிடைச்சிருச்சா இல்லையா அப்படின்றதான் இந்த ஒரு வழக்கு. இந்த வழக்குல இருந்தால் வந்து எந்த ஒரு பகுதி ஆரம்பிக்குதுன்னா வந்து நீதிமன்றத்துக்கு வந்த விசித்திரமான வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பகுதி ஆரம்பிக்குது. ஸோ ரெண்டு பகுதி இருக்கும். பகுதி 1ல் வந்து சட்டத்தால் யுத்தம் செய் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தோட பேர்லேயே வந்து ஒரு 17 வழக்குகள் இருக்கும். பகுதி 2ல் வந்து வழக்கு மன்றத்திற்கு வந்த விசித்திர வழக்குகள்னு சொல்லிட்டு ஒரு 12 வழக்குகள் இருக்கும், ஒரு 13 வழக்குகள் இருக்குது. மொத்தம் வந்து 31 வழக்குகள். அதில் நம்ம இப்போ 18வது வழக்கு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு 10-12 வழக்குகள் வந்து நம்ம இந்த சேனல்லே போட்டிருப்போம். ஒரு 2-3 வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த புத்தகத்து மேலே நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இந்த புத்தகம் வாங்கி படிங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் படித்தா உங்களுக்கு என்ன நம்பிக்கை வரும்னா, நம்மளாவே வந்து அதாவது பயந்துக்கிட்டு வீட்டில் இருக்காமல், நம்மளாவே வந்து வன்முறையை கையில் எடுக்காமல் கண்டிப்பாக நம்ம நீதிமன்றத்துக்கு போனால் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத வந்து நீதிபதி கே. சந்துரு அவர்கள் இந்த வழக்குகள் மூலமாக ரொம்ப ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தான் இந்த புத்தகமும் கூட. ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து படி தாண்டிய பாட்டி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன ஓவர்வியூ மட்டும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வழக்கை பற்றியே சொல்லிடுறேன். இந்த புத்தகத்தில் எப்படி இருக்குன்னா, ஒரு வழக்கு இருக்கும், அதில் சம்மந்தப்பட்டவங்களோட ஃபோட்டோ வந்து அவங்க அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட ஃபோட்டோவோட இருக்கும், அந்த பிரச்சனை இருக்கும், அதுக்குள்ள சட்டத்திட்டங்கள் இப்போ என்ன இருக்குது, இதுக்கு முன்னாடி காலனி ஆட்சியில் வந்து என்ன இருந்திருக்கு, அதுக்கப்புறம் அந்த சட்டத்திட்டங்கள்லாம் வந்து எப்படி மாறுச்சு, அப்புறம் இப்போ வழக்கு எப்படி நடந்துச்சு, அதுக்கு யாருக்கு தண்டனை கொடுத்தாங்க, அதோட ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்றதான் வந்து இதில் முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தில் வந்து இந்த ஒரு ஒரு வழக்குலையும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் இதில் இருக்கும். படி தாண்டிய பாட்டி. கும்பகோணம் மேற்கு சன்னதி தெருவில் கோயிலுக்கு 20 அடி தள்ளி ஜானகி பாட்டியின் வீடு. அந்த தெருவில் எல்லா வீடுகளுமே தெருமட்டத்திலிருந்து 2 அடி உயரத்துக்கு மேல் கட்டப்பட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு தெருமட்டத்திலேருந்து ஒரு 2 அடி உயரத்தில் தான் கட்டியிருப்பாங்க. அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்கட்டு வச்சிருக்கணும், அதுதான் வந்து சொல்ல வராங்க.
வீட்டுக்குள் செல்ல சின்ன படிக்கட்டுகள் 2 இருந்தன. திடீரென்று 2005ஆம் ஆண்டு கும்பகோணம் நகராட்சியினர் ஜானகி பாட்டி வீட்டின் முன்னால் இந்த படிக்கட்டுகளை இடிக்க வந்தனர். கேட்டால் நகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்று விளக்கம் கொடுத்தனர். படிக்கட்டுகளை இடித்துவிட்டால் அப்புறம் பாட்டிக்கு வீட்டு சிறைதான். வீட்டு சிறைதானா வந்து மறுபடியும் அவங்களால வந்து வீட்டுக்கு வெளில போயிட்டு உள்ளெல்லாம் வர முடியாது, அந்த படிக்கட்டு இடிச்சிட்டாங்க. அதனால வந்து வீட்டு சிறையில் தான் வந்து பாட்டி இருக்கணும்னு சொல்லி ஒரு இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஜானகி பாட்டி உடனடியாக உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த 2 படிக்கட்டுகளையும் இடித்துவிட்டால் வீட்டுக்குள் இனி சென்று வர முடியாது என்று கூறினார். தனது வக்கீல் வைத்து இப்படிப்பட்ட ஒரு வழக்கை நடத்த வசதியும் கிடையாது என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். நீதிமன்றம் தலையிட்டு அப்படிக்கட்டுகளை நகராட்சியினர் இடிக்கக்கூடாது என்று உத்தரவிடும்படி கேட்டுக்கொண்டார். அடுத்த வீட்டு அம்பியை அக்கடிதத்தை தபால் ஆபீஸில் சேர்த்து விடும்படி கேட்டுக்கொண்டார். அவர் சாரங்கபாணி பெருமாள் மீது பாரத்தை போட்டுவிட்டு தமது வேலையை தொடர்ந்தார்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை வந்து பக்கத்து வீட்டு பசங்களை கொடுத்து நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு, மதுரை அமர்வு நீதிமன்றத்துக்கு அமைச்சிருக்கன்றாங்க. ஸோ மதுரை அமர்வு நீதிமன்றத்துக்கு போது அதை எடுத்து விசாரித்து என்ன பண்ணுறாங்க, நகராட்சிகிட்ட வந்து அந்த மதுரை நகராட்சிகிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஏன் வந்து இடிக்க வந்தீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நகராட்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 2.5 வருஷம் கழிச்சு தான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறாங்களா. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்கன்னு. ஸோ ஒரு 2.5 வருஷம் கழிச்சு தான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்களா. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் நீதிமன்றம் தடை போட்டிங்கன்னா அப்புறம் பெரிய பெரிய ஆக்கிரமிப்பெல்லாம் இடிக்க முடியாமல் போயிடும். அதனால நீங்கள் இந்த கேஸில் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்க சைடில் உள்ள வாதத்தெல்லாம் அமைச்சிருக்காங்க. பட் இதில் வந்து நீதிமன்றம் ஒத்துக்கவே இல்லையா, அதெல்லாம் முடியாது. ஃபஸ்ட்டு அங்கே உள்ள மேப்பு, அங்கே உள்ள அந்த எல்லா அந்த சாலைகள் எவ்வளோ இருக்குது, அங்கே உள்ள மேப்பு, அங்கே உள்ள இட சம்மந்தமான எல்லா இன்ஃபர்மேஷனையும் அமுச்சு விடுங்கன்னு சொல்லி மறுபடியும் நகராட்சிட்ட சொல்லியிருக்காங்க. நகராட்சி இதை எல்லாத்தையும் பார்த்து மறுபடியும் அமுச்சு விட்ருக்காங்க. பார்த்தா அவங்க சொல்கிற மாதிரி வந்து நிறைய ஆக்கிரமிப்புலாம் இல்லையா. ஏன்னா ரோடே வந்து 20 அடி அகலம் இருக்குது. அதனால் வந்து இவங்களோட ஆக்கிரமிப்பு வந்து வெறும் கால் சதுரடிக்கு குறைவாக தான் இருக்குது. அதனால் வந்து வேணுக்குண்மையாக தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்களாம். நான் அதையுமே வந்து படிக்கிறேன். நகராட்சியின் பதில் திருப்திகரமாக இல்லாததால் மேற்கு சன்னதி தெருவின் புகைப்படத்தையும் அந்த தெருவின் வரைபடம் ஒன்றையும் தாக்கல் செய்ய உத்தரவிட்டது உயர்நீதிமன்றம் சொல்லிட்டு அந்த மேற்கு சன்னதி தெருவில் தான் இவங்க வீடு இருக்குது, அந்த படிக்கட்டு கட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து அந்த தெருவோட புகைப்படம், அந்த வரைபடம் எல்லாத்தையுமே வந்து இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. வரைபடத்தில் இந்த இரு படிக்கட்டுகளும் சுமார் 0.1748 சதுரடி, அதாவது கால் சதுரடிக்கு குறைவாக ஆக்கிரமிப்பு இருப்பதாகவும் மேற்கு சன்னதி தெரு 20 அடி அகலம் கொண்டதாகவும் காட்டப்பட்டிருந்தது. நகராட்சியினர் கொடுத்த புகைப்படத்தில் ஜானகி பாட்டி வீட்டின் முன்புறம் ஒரு மின்சார கம்பம் 4 அடி தள்ளி நடுவீதியில் இருப்பதும் காணப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஸோ இந்த புகைப்படம், அந்த தெரு, அதெல்லாம் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இங்கே செக் பண்ணும்போது ஒரு கால் சதுரடிக்கு குறைவாக தான் வந்து இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்களாம். ஒரு சதுர கூட இல்லையா, கால் சதுரடிக்கு வந்து கம்மியாக, அதுவும் அந்த ரோடு வந்து 20 அடி அகலமா அப்படின்றக்கனால பெருசாக வந்து இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணலையா. இவங்களோட அந்த ஒரு கால் அந்த கால் சதுரடிக்கு குறைவாக உள்ள ஆக்கிரமிப்புனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா. இன்னொன்று வந்து அது வந்து ஒத்த தெரு தானா. ஸோ வேறு எந்த பக்கத்துமே போக முடியாது, அது வந்து முட்டு சந்தான். ஸோ அப்படின்றக்கப்போ இன்னொன்று என்னென்னா, இவங்க வீட்டிலேருந்து ஒரு 4 அடி தள்ளி ஒரு மின்கம்பு வேற இருக்கான் அப்படின்னு பார்த்தா அதுவுமே ஆக்கிரமிப்பு தான். அந்த மின்கம்பத்தையுமே நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்றக்கப்ப இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்க வந்து ஒரு சரியான ஒரு காரணம் கொடுக்கலன்னு சொல்லி நகராட்சி மேலே வந்து இவங்க நீதிமன்றம் வந்து முடிவே பண்ணிட்டாங்களாம். அதை தான் சொல்ல வராங்க. இந்த வரைபடத்தையும் புகைப்படத்தையும் பார்த்த நீதிமன்றத்துக்கு ஒரு விஷயம் விளங்கியது. நகராட்சி செய்த செயல் மிகவும் அல்பத்தனமானது. வேண்டுமென்றே சன்னதி தெருவில் வசிப்பவர்களை பழிவாங்கும் நடவடிக்கையை தவிர அதில் பொதுநலன் ஒன்றுமில்லை என்று நீதிமன்றம் முடிவு பண்ணியது. மேலும் சன்னதி தெரு இருவழி பாதையல்ல, அந்த தெருவே கோயில் கோபுரத்துடன் முடிந்து விடுகிறது. நீதிமன்றம் தனது தீர்ப்பில் நகராட்சியினரின் அல்பத்தனமான செயலை கடிந்து கொண்டதோடல்லாமல் ஜானகி பாட்டி வீட்டுக்குள் செல்ல ஏதுவான 2 சிறிய படிக்கட்டுகளை இடிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டதுன்னு சொல்லிட்டு அதுக்குமே உத்தரவிட்டாங்க, நீங்கள் வந்து இடிக்கக்கூடாது அப்படின்னு. ஜானகி பாட்டிக்கு உத்தரவின் நகலை நீதிமன்ற கட்டணமின்றி இலவசமாக அனுப்பவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதுன்னு சொல்லிட்டு அந்த உத்தரவிட்டதுக்கான அந்த நகல் அவங்க வச்சுக்கிட்டதானே மறுபடியும் யாராச்சும் வந்து அதை காட்ட முடியும். அதை வந்து காசே வாங்காமல் வந்து நீங்கள் அதை வந்து ஃப்ரீயாகவே அனுப்புங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து சொல்லிட்டாங்களாம். அந்த தள்ளாத வயதிலும் தனது முயற்சியால் அஞ்சல் அட்டையிலேயே நீதியை வென்ற ஜானகி பாட்டியின் செயலை எவ்வளவு மெச்சினாலும் தகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தள்ளாத வயதில் கூட அந்த ஜானகி பாட்டி வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதம் போட்டு கண்டிப்பாக அந்த நீதிமன்றத்துக்கு என்னால் வக்கீல்லாம் வைக்க முடியாது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வசதிலாம் இல்லை, எனக்கு அந்த படிக்கட்டையும் எடுத்துட்டிங்கன்னா என்னால் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்க முடியும், அதே மாதிரி வந்து நான் நிறையாலாம் ஆக்கிரமிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தினால வந்து கண்டிப்பாக ஒரு தீர்ப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பாராட்டினாங்களா நீதிமன்றமே. அதுதான் வந்து இந்த ஒரு வழக்கு படி தாண்டிய பாட்டின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் வந்து நம்ம இந்த வழக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வீடியோ சொல்கிறோன்னா, இந்த மாதிரி வழக்கெல்லாம் நடந்து கூட உங்களுக்கு வந்து ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்றக்கப்போ உங்களுக்கு நடக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீதிமன்றத்தை அணுகுங்க. பயந்துக்கிட்டு நீங்கள் ஒரு தப்பான முடிவு எடுக்காதீங்க. அதாவது பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க, பயந்துக்கிட்டு வன்முறையும் கையில் எடுக்காதீங்க. நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுனா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்றத தான் வந்து ஒரு ஒரு வழக்கு மூலியமாக வலியுறுத்தி வலியுறுத்தி நீதிபதி கே. சந்துரு அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த புத்தகத்திலே உள்ளது. அடுத்த ஒரு வழக்கு வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா அதையுமே நான் டைட்டில் மட்டும் சொல்லிடலாம். ஸோ நீங்கள் கழிப்பறைகளுக்கு வந்த கஷ்டமடா அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து நீதிமன்றத்துக்கு வந்த விசித்திரமான வழக்குகள் தான் வந்து அடுத்த ஒரு 11, 12, 13 வழக்குகள் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வழக்கு வந்து கழிப்பறைகளுக்கு வந்த கஷ்டமடான்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஆரம்பிக்குது. அதையுமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் ஒரு 200 ரூபாய் செலவு பண்ணி இந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் உள்ள ஒரு புத்தகம். நீதிமன்றத்துக்கு மேலே உங்களுக்கு நிறைய நம்பிக்கை வரும். நம்ம நெகட்டிவ் விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுருவோம், பட் பாசிட்டிவான விஷயம் நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ வன்முறையை வந்து கையில் எடுக்காமல் நீதிமன்றத்தை அணுகுங்க அப்படின்றதான் வந்து இந்த புத்தகம் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும்னு. வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.